கல்லூரி பேராசிரியர் தகுதி தேர்வுக்கான செட் தேர்வை எவ்வித தடைகளும் இல்லாமல் சிறப்பாக நடத்த மாவட்ட ஆட்சியர்களுக்கு தலைமைச் செயலர் முருகானந்தம் அறிவுறுத்தியுள்ளார். மாநில தகுதி தேர்வான செட் தேர்வை ஆசிரியர் தேர்வு வாரியம் நடத்துகிறது. யுஜிசி வழிகாட்டு நெறிமுறைகளின் அடிப்படையில் இந்த தேர்வு மார்ச் ஆறு முதல் ஒன்பது வரை கணினி முறையில் நடைபெறும். இதற்காக அனைத்து மாவட்டங்களிலும் நூற்று முப்பத்தி மூன்று தேர்வு மையங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. மொத்தம் தொண்ணூற்றி ஒன்பதாயிரத்தி நூற்றி எழுபத்தி எட்டு தேர்வர்கள் இதில் கலந்து கொள்கின்றனர். தேர்வுக்கான ஹால் டிக்கெட் மற்றும் பயிற்சி தேர்வு W W W dot T R B dot T N dot G O V dot in என்ற இணையதளத்தில் கடந்த மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வெளியிடப்பட்டது. இதுவரை அறுபத்தி ஏழாயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஐந்து தேர்வர்கள் ஹால் டிக்கெட் பதிவிறக்கம் செய்துள்ளனர். தேர்வர்கள் சந்தேகங்களை தீர்த்து கொள்ள ஒன்று எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நான்கு இரண்டு ஐந்து ஆறு ஏழு ஐந்து மூன்று என்ற இலவச உதவி எண் மற்றும் T R B grievances at T N dot G O V dot in என்ற மின்னஞ்சல் மூலம் தொடர்பு கொள்ளலாம். தேர்வு ஏற்பாடுகளை தலைமைச் செயலர் தலைமையில் மாவட்ட ஆட்சியர்கள், காவல் கண்காணிப்பாளர்கள் உட்பட அதிகாரிகள் கலந்து கொண்டு காணொலி மூலம் ஆய்வு செய்தனர். உயர்கல்வித்துறை செயலர், ஆசிரியர் தேர்வு வாரிய தலைமை கல்வி ஆணையர்கள் உள்ளிட்டோர் இதில் பங்கேற்றனர்.